அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை வாழ்வதற்கே. இப்போ இன்றைக்கி என்ன ஒரு தகவல்னா, இப்போ நம்ம குழந்தைகள் வந்து பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பரீட்சைக்காக படிச்சிட்ருப்பாங்க. தேர்வுகள்லாம் நெருங்கி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம குழந்தைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை என்னன்னு தெரியுமா? நம்ம குழந்தைகளுக்கு மேக்ஸிமம் நல்ல உடல் ஆரோக்கியம் தர மாதிரி உணவுகளை நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் மன ஆரோக்கியம் தர்ற மாதிரி நல்ல வார்த்தைகளை அவங்களுக்கு கொடுக்கணும். இது மட்டும்தான் இப்போ நம்ம பேரண்ட்ஸாக, நம்ம பெற்றோர்களாக செய்யக்கூடிய முதல் வேலை. ஆட்டோ பாம், என்னென்ன பாம்புலாம் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற எனர்ஜி பாம் யாருன்னா பெற்றோர்கள் தான். அதுலேயும் முக்கியமாக அம்மாக்கள். அம்மாக்கள் வந்து தான் நம்ம வீட்டோட முக்கியமான எனர்ஜி பாம், சரிங்களா? அதனால் அவங்க குழந்தைகளுக்கு தேவையான உற்சாகப்படுத்துதல், ஆர்வமூட்டுதல், பாராட்டு, அந்த வார்த்தைகளை மட்டும் மாற்றி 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 குழந்தைகளுக்கு உன்னால் முடியும்ப்பா, உன்னால் முடியும்ப்பா அப்படின்னு மாற்றி மாற்றி குழந்தைகளுக்கு சொல்லும்போது அவங்களும் நம்மளுக்குள்ளே இருக்குது, நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான மனநிலையோடு இருக்கிறப்ப நல்ல உடல்நிலையும் அவங்களுக்கு ஒத்துழைக்கும். அதனால் இந்த நேரத்தில் அவங்கள இது பண்ணிட்டியா, அதை பண்ணிட்டியா, அப்படி பண்ணிட்டியா, ஏன்னா அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைகளை ரொம்ப டென்ஷனுக்கு உள்ளாக்க வேண்டாம், மன உளைச்சலுக்கு உள்ளாக்க வேண்டாம். குழந்தைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ என்னென்னா ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்க. அதுக்கடுத்து ஆரோக்கியமான வார்த்தைகளை கொடுங்க. உற்சாகப்படுத்துகிற வாழ்க்கை வார்த்தைகளை கண்டிப்பாக கொடுங்க. நம்ம குழந்தைகள் கண்டிப்பாக முன்னேறுவாங்க. மதிப்பெண்கள் மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க. வாழ்க்கையில் சாதிக்க வேண்டியது எத்தனையோ இருக்குது, சரிங்களா? அதுக்காக மதிப்பெண்கள் வேணான்னு சொல்லலை. மதிப்பெண்கள் கண்டிப்பாக நம்ம குழந்தைகள் நல்ல மதிப்பெண்கள் தான் வாங்குவாங்கங்கிற வாங்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல நீங்கள் அவங்களுக்கு விதைங்க, சரிங்களா? அந்த விதையை விதைச்சாலே கண்டிப்பாக அந்த விதை நல்ல விதமாக முளைத்து நல்ல பலன் தரக்கூடிய மரமாக கண்டிப்பாக அந்த சமூகத்துக்கு அமையும் அப்படிங்கிறது என்னோடய தாழ்மையான கருத்து. அதனால் வீட்டோட எனர்ஜி பாம் யார்? அம்மாக்களே நீங்கள் தான். அதனால் சூப்பராக பிள்ளைகளை தயார்படுத்தி நல்ல ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்க. நல்லா ஆரோக்கியமாக உற்சாகப்படுத்தி மாணவர்களை சூப்பராக நம்ம தேர்வுக்கு தயார்படுத்துவோம். நன்றி, வணக்கம். வாழ்க்கை வாழ்வதற்கே.